அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசக்கூடும். தயவுசெய்து யாரும் வெளியே வராதீர்கள். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இன்று முதல் பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் மழை வெளுத்து வாங்கும் என சற்று முன்பு வானிலை ஆய்வு மையம் முக்கியமான அறிவிப்பொன்றையும் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அரையாண்டு தேர்வு ஒத்திவைப்பு, மீண்டும் தேர்வு எப்போது? மாணவர்களுக்கு வெளியான குட் நியூஸ். மேலும் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, வெளியான முக்கியமான அறிவிப்பு. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்காக இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்று முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் பரவலாக மழை நீடிக்கும். இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ஈரோடு மற்றும் மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாளை தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னுடன் கூடிய மிதமான மழையும், நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னுடன் கூடிய மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும் எனவும், பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழக கடலோரம் அதை ஒட்டிய பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று அதிகபட்சமாக மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது தரைக்காற்று வீசக்கூடும். தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கனமழையின் காரணமாக தமிழகத்தில் இன்று சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம், திருவாரூர், அரியலூர், ப ராணிப்பேட்டை, வேலூர், தூத்துக்குடி, சேலம், திருப்பத்தூர், கரூர், பெரம்பலூர் உள்ளிட்ட இருபத்தோரு மாவட்ட பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டும் உள்ளது. இதனால் இன்று நடக்க இருந்த அரையாண்டு தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறையும் தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை இயக்குநரான கண்ணப்பன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், கனமழை காரணமாக இருபத்தோரு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு நடக்க இருந்த அரையாண்டு தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது எனவும் மாற்றுத் தேர்வு பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகே நடைபெறும் என கூறப்படுகிறது. அதாவது விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை காரணமாக ஜனவரி மாதம் அரையாண்டு தேர்வு நடைபெறும் போது ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளும் நடைபெறும் என கூறப்படுகிறது.